தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று விருந்து போற்றுதும் முக்கிய குறிப்புகள். விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். தமிழர் மரபில் உணவோடு உணர்வையும் குழைத்துச் செய்த சமையல் விருந்து ஆகிறது. தொல்லூர் சிறப்பின் விருந்தெதிர் கூடலும் இழந்த என்னை என்று வருந்துபவள் கண்ணகி. கல்வியும் செல்வமும் பெற்றுள்ள பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் கம்பர். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோர் போல இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் செயங்கொண்டார். அமிழ்தம் இயைவதாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே என்ற புறநானூற்று வரிகளை எழுதியவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. மோப்பக் குழையும் பூ என்று வள்ளுவர் குறிப்பிடுவது அனிச்சமலர். தனித்து உண்ணாமை என்பது தமிழர் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. காலின் ஏழடி பின் சென்று என்று குறிப்பிடும் நூல் பொருநராற்றுப்படை. விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு தலைவி விருந்தளித்ததாக கூறும் நூல் புறநானூறு. விருந்தினர் வந்ததால் பழைய வாளையும் கருங்கோட்டு சீறியாழையும் பணயம் வைத்து விருந்தளித்த நிகழ்வை கூறும் நூல் புறநானூறு. விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து சமைத்து விருந்தளித்த நாயனார் இளையான்குடி மாறநாயனார். நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. வளர்புகு வாயில் அடைப்பக் கடவுநர் வருவீர் உளேரோ என்கிறது குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்கிறது கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தன் நூலின் ஆசிரியர் ஔவையார். வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் என்ற வரிகளுக்குச் சொந்தக்காரர் ஔவையார். தனிப்பாடல். விருந்து புரப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின.
புதியதாக வருவோர் இரவில் தங்குவதற்காகவே வீட்டு திண்ணை கட்டப்பட்டது. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வரவேண்டும். அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ் சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. நன்றி மாணவ செல்வங்களே.